சிவகங்கையில் சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பாக வழக்குரைஞர்கள் மூன்று முக்கிய சட்டங்களில் திருத்தம் கொண்டு வரும் மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து வழக்குரைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகிய முப்பெரும் சட்டங்களின் பிரிவுகளை முழுமையாக மாற்றி புதிய சட்டங்களாக தாக்கல் செய்துள்ளவற்றை முழுமையாக திரும்பப் பெற வேண்டும். மத்திய அரசின் இந்த நடவடிக்கையை எதிர்த்தும் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் இன்று சிவகங்கை வழக்கறிஞர்கள் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வாயில் முன்பு கவன ஈர்ப்பு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கையில் வழக்கறிஞர்கள் வாயில் கருப்பு துணி கட்டி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சமஸ்கிருதத்தில் பெயர் மாற்றியும் மசோதாவில் பல்வேறு ஷரத்துக்களை புதிதாக திணித்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒன்றிய அரசின் நடவடிக்கைகளை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர்.
அது முழுக்க முழுக்க லத்தீன்லையும் கிரீக்லையும் இருக்கு. அதை மனப்பாடம் பண்ணுவோம். ஆனால் உலகத்தில் இல்லாத கொடுமையா சட்டத்தின் பேரையே மனப்பாடம் பண்ணி வைக்க சொல்லிச்சிருக்கு இந்த கவர்மெண்ட். இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லாதது மூணு சட்டங்கள் ஏறக்குறைய அனைத்து நீதிமன்றங்கள் வாயில்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது, முதலாண்டு படிக்கும்போது நமக்கு லீகல் டேர்ம்ஸ் ஒன்று சொல்லி தருவாங்க.
வித விவாதமின்றி ஏற்றப்பட்ட ஏற்றப்பட்ட முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
ஒற்றுமை வெல்லட்டும், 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 வெல்லட்டும். வழக்கறிஞர் ஒற்றுமை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமஸ்கிருதத்தை அனுமதியோ, ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே, விவாதமின்றி இயற்றப்பட்ட
விவாதமின்றி இயற்றப்பட்ட குற்றவியல் சட்டங்களை
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சிவகங்கை வழக்கறிஞர் சங்கம்.
சிவகங்கை வழக்கறிஞர் சங்கம்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, முப்பெரும் சட்டத்தை வாபஸ் வாங்கு, திருத்தப்பட்ட சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு,
ஒன்றிய அரசே, மோடி அரசே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. முப்பெரும் சட்டத்தை வாபஸ் வாங்கு. திருத்தப்பட்ட சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வழக்கறிஞருக்கு எதிராக
ஆர்ப்பாட்டம், ஒன்றிய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, விவாதமின்றி இயற்றப்பட்ட முப்பெரும்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. விவாதமின்றி இயற்றப்பட்ட சிவகங்கை வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய திருத்தங்களை வாபஸ் வாங்கு. மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, திணிக்காதே, திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே, திணிக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வாங்கி வாபஸ் வாங்கு, உடனடியாக வாபஸ் வாங்கு. சட்ட திருத்தங்களை உடனடியாக வாபஸ் வாங்கு. சட்டங்களின் பெயர்களை மாற்றாதே. மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, வாபஸ் வாங்கு, வாபஸ்.